ஹலோ ஹாய், இன்றைக்கி என்னோடய சமையலில் நம்ம பார்க்க போகிறது ஈரல் வறுவல். ரொம்பவே சிம்பிளான 2-3 இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு எப்படி இதை நம்ம செய்ய போகிறோம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே ஸ்பைசி கிடையாது, கொஞ்சமாக நம்ம காரம் சேர்த்து எல்லாருமே குழந்தைங்கலேருந்து பெரியவங்கள வரைக்கும் ஈஸியாக அதை நம்ம சாப்பிட்லாம். எப்படி செய்கிறது நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், தேவையானது நான் எடுத்து வச்சுருக்கேன். ஈரல் இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு க்யூப் க்யூபாக சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு அது குக் பண்ணும்போது நல்லா வெந்து கொடுக்கும். ஸோ சின்ன வெங்காயம் ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, உளுந்து கொஞ்சம் தாராளமாக எடுத்துக்கோங்க. காஞ்ச மிளகா 5லேருந்து 6 காஞ்ச மிளகா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நான் இதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நான்வெஜ் செய்கிறதுக்கு மேக்ஸிமம் நான் யூஸ் பண்ணுறது வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கிறேன். ஸோ அது செய்யும்போது உங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போது இதில் சோம்பு, உளுந்தும் கொஞ்சமாக நான் மாசிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நீங்கள் நான்வெஜ் செய்யும்போது சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள், இது இப்போது கலர் மாறிடுச்சு. கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கோம். அதை இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலர் மாறணும். இதோடைய வாசனை வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் எல்லாத்தையுமே நம்ம அதில் சேர்த்துக்கிட்டோம். நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கறி டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் உங்களுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்காது. ஸோ இது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணணும். இந்த மாதிரி 1 2 நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதோட கலர் மாறுற அளவுக்கு இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், இது கலர் மாறிடுச்சு. இப்போது இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆப்ஷனல் தான், கண்டிப்பாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனாலுமே உங்களுக்கு அதே டேஸ்ட்டு தான் கொடுக்கும். ஸோ ஒன்றும் அதனால் உங்களுக்கு டேஸ்ட்டு மாறாது. ஸோ இதோடைய பச்சை வாசனம் போனதுக்கப்புறமா நல்லா ஆயிலில் இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பச்சை வாசனை போகும். இதோடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி தான் நான் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். ஸோ அதையுமே நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம தக்காளி சேர்த்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க ஈரலையுமே இதோட சேர்த்துடலாம். அப்போ தான் அந்த தக்காளி உள்ள தண்ணி ஈரலோடு சேர்ந்து உங்களுக்கு நல்லா வெந்து வரும். ஸோ இது கூடயே நான் கொஞ்சமாக கொழுப்பு சேர்த்துக்கிறேன். எப்போவுமே மட்டன் செய்யும்போது இந்த மாதிரி கொஞ்சமாக நீங்கள் கொழுப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது கூடயே நான் கறி எலும்பு இல்லாத கறியை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு கையளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ வெறும் ஈரலாக மட்டும் நம்ம குக் பண்ணி கொடுக்காம அதோடு நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி மட்டன் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைங்க சாப்பிட்றதுக்கும் சரி அவங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது.
ஸோ அதனால் ஒரு டேஸ்ட்டுக்காக நான் சும்மா ஒரு கையளவுக்கு ஃப்ளஷ் மட்டன் மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா சைடுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது இதில் நம்ம சேர்த்துருக்க தக்காளி வந்து தண்ணி நம்ம சேர்க்குறதுக்கு முன்னாடியே அது வதங்கி அது நல்லா சுருங்கி வரணும். ஸோ ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு இந்த மாதிரி வச்சுருங்க. விசில் போட வேணாம். ஃபுல் ஃப்ளேம் போட்டு மூடி போட்டு வச்சு நம்ம ஒரு 2 மினிட்ஸ் கழித்து எடுத்துட்டோம் அப்படின்னா தக்காளி நமக்கு குக்காகி வந்துடும். இங்கே பாருங்கள், தக்காளி எல்லாமே நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது அது நல்லா நமக்கு ஸ்மாஷ் ஆகி வந்துடுச்சு பாருங்கள். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறோம். நல்லா கவனிச்சுக்கோங்க, தண்ணி அதிகமாக சேர்க்கவே கூடாது. தண்ணி கரெக்டாக இந்த மட்டன் நனைகிற அளவுக்கு தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். ஸோ தண்ணி இதுக்கு மேலே நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா தாராளமாக போதும். இப்போது இதை நம்ம மூடி போட்டு ஒரு ஃபுல் ஃப்ளேம் வச்சு 3 விசில் விட்டுருங்க. ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வச்சு நீங்கள் இறக்கிட்டிங்கன்னா இது நல்லா உங்களுக்கு குக்காகி வந்துடும். பாருங்கள், விசில் போட்டாச்சு. இப்போது விசில் அடங்கிடுச்சு. இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம கொஞ்சம் தான் தண்ணி சேர்த்துக்கிட்டோம். அதுவே உங்களுக்கு பாருங்கள் தண்ணி நிற்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எல்லாமே தனித்தனியாக வெந்து நல்லா உங்களுக்கு சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதை நம்ம நல்லா ட்ரை பண்ணணும். ஸோ நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த ஈரல் பாருங்கள், தொட்ட உடனே நல்லா உடஞ்சிருச்சு. நல்லா உங்களுக்கு குக் ஆகி வந்துருச்சு. சாஃப்டாக ஆகிடுச்சு உங்களுக்கு. இப்போது இது நல்லா தண்ணி நம்ம ட்ரை பண்ணணும். ஒரு 5 மினிட்ஸ் நம்ம அப்படியே ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணி எல்லாத்தையுமே இழுத்து நல்லா உங்களுக்கு ஒரு வறுவல் மாதிரி உங்களுக்கு எடுத்து கொடுத்துரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குக் ஆயிருச்சு. தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆகி நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக நம்ம எடுத்துடணும். பாருங்கள், கரெக்டாக எல்லாமே நமக்கு குக் ஆகி வந்துருச்சு. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.